கூட்டுறவுத்துறை மூலமாக விவசாயிகளுக்கு முழு அளவில் கடன் வழங்கப்படுகிறது. அமைச்சர் கே என் நேரு பேட்டி. மேட்டூரில் பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்ட நீர் நேற்று காலை முக்கொம்பூர் வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை கல்லணைக்கு வந்தடைந்தது. நீரை வரவேற்று அமைச்சர்கள் K N Nehru, Anbil Mahesh Poyyamozhi, Siva V Meyyanathan, T R B Raja ஆகியோர் காவிரியில் மலர்கள் மற்றும் விதை நெற்களை தூவி தஞ்சை பாசனத்திற்கான தண்ணீரை கல்லணையிலிருந்து திறந்து வைத்தனர். திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை ஆகிய மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் கே என் நேரு, கல்லணைக்கு வந்தடைந்த காவிரி நீரை தற்போது திறக்கப்பட்டு இது காவிரி, வெண்ணாறு, கொள்ளிடம், கல்லணை கால்வாய் ஆகிய பகுதிகளுக்கு செல்கிறது. திறக்கப்பட்ட நீரால் குறுவை சாகுபடிக்கும், நிலத்தடி நீர் உயர்வதற்கும், ஏரி, குளங்கள் நிரம்புவதற்கும், ஆடி பதினெட்டு விழாவினை கொண்டாடுவதற்கும் பங்கீடு செய்து வழங்கப்படுகிறது. அனைத்து பகுதிகளுக்கும் செல்லும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். பருவநிலைக்கேற்ப நீர் பங்கீடு மாற்றி அமைக்கப்படும் என்றார். மேலும் இன்று திறக்கப்பட்ட காவிரி நீரால் சுமார் ஏழு லட்சத்து தொன்னூற்றி ஐந்தாயிரத்து நானூற்று ஐம்பத்தி மூன்று லட்சம் ஏக்கர் விளை நிலங்கள் பாசன வசதி பெறும் என்றும், கர்நாடக முதல்வர் சித்தராமையா சொல்வது போல மேகதாது குறுக்கே அணை கட்ட விடமாட்டோம், மத்திய அரசும் அதை அனுமதிக்க முடியாது என்று கூறியிருக்கிறது என்றார். ஏரி குளங்களில் தற்போது விவசாயிகள் வண்டல் மண் எடுத்து வருகின்றனர். ஏரி, குளம், குட்டைகள் தண்ணீர் செல்லும் வரை வண்டல் மண் எடுப்பதற்கு எந்தவொரு கட்டுப்பாடும் விதிக்கப்படவில்லை. விவசாயிகளுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் விவசாயத்துறை மூலமாக முதல்வர் வழங்கி வருகிறார். எனவே இந்த ஆண்டு அதிகமாக விளைச்சல் கிடைக்கும் என்றவர், தற்போது திறந்துவிடப்பட்ட நீரானது இன்னும் ஒரே வாரத்தில் கடைமடையை சென்றடையும். கூட்டுறவுத்துறை மூலமாக வேண்டிய அளவிற்கு விவசாயிகளுக்கு கடன் வழங்கப்படுகிறது என தெரிவித்தார்.